தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. போகர் தனது 7000 என்ற நூலில் கருவூரார் சித்திரை மாதம் அஸ்தம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் கன்னி ராசியில் பிறந்தார் என்று கூறியுள்ளார். இவரது பெற்றோர் ஊர் ஊராக சென்று உலோகங்களில் தெய்வச் சிலைகள் செய்து தரும் தொழில் செய்து வந்தனர் என்று அகத்தியர் தனது 12,000 நூலில் கூறியுள்ளார். இவரது காலம் 5ஆம் நூற்றாண்டு முதல் 12ஆம் நூற்றாண்டு வரை சுமாராக 700 ஆண்டுகள். கருவூராரும் பெற்றோர் போலவே உலோகங்களில் சிலைகள் செய்து தரும் தொழில் செய்தார். உலோக சிலைகள் செய்வதில் தேவதச்சனான மயன் கூட கருவூராருக்கு இணையாக மாட்டார் என்று போகர் தனது 7000 நூலில் கூறுகிறார். கருவூரில் பிறந்ததால் கருவூரார் என்றும் இனி கருவில் ஊரார் என்பதாலேயே கருவூரார் என்றும் இவர் பெயருக்கு 2 காரணங்கள் உள்ளன. இவர் karuvurar siddhar என்றும் கருவூர் தேவர் என்றும் அழைக்கப்படுகிறார். வேதம் பொது என்பதையும் ஆகமங்கள் சிறப்பு என்பதையும் அறிந்து சைவ சமயத்தை கடைபிடித்தார். யமம், நியமம் முதலான யோக நெறியும் சமய தெளிவும் உடைய ஞான ஆசிரியரைத் தேடி தவம் செய்தார். தவத்தின் பயனாக போகர் இவரை சீடராக ஏற்றுக்கொண்டார். சித்த மார்க்கத்தில் இருந்த இவரை அன்றைய கருவூரில் வாழ்ந்த வேதம் ஓதும் அந்தணர்கள் கருவூரான் சித்த மார்க்கத்தில் இருந்து விலகி வாம மார்க்கத்தை தழுவி ஒழுக்கம் கெட்டுவிட்டான் என வெறுத்து ஒதுக்கினர். ஏமாற்றுக்காரன் என்றும் மாய வித்தைகள் செய்பவன் என்றும் இகழ்ந்தனர். ஆனால் கருவூரார் இதனை ஒருபோதும் பொருட்படுத்தவில்லை. ஒரு காலத்தில் மழையே பெய்யாமல் வறட்சி மிகுந்து மக்கள் நீரின்றி தவித்தனர். அப்போது அந்தணர்கள் இவரிடம் வந்து, நீ பெரிய சித்தனாக இருந்தால் இப்போதே மழை பெய்ய வைத்தால் உன்னை சித்தன் என ஏற்றுக்கொள்கிறோம் என்று கூறினர். சிறிது நேரத்தில் ஆற்றில் வெள்ளம் வரும் அளவிற்கு மழை பெய்தது. மக்கள் கருவூராரை வாழ்த்திய போதும் அந்தணர்கள் மதிக்கவில்லை. ஒரு முறை ஆனிலையப்பர் கோவில் கதவு திறக்காத போது சிவபெருமானை வேண்டி கதவை திறக்கச் செய்தார். ஒரு முறை பூதகணங்கள் குடைப்பிடிக்க நகர்வலம் வந்தார். அன்றைய இந்தியாவில் இருந்த அனைத்து சிவாலயங்களையும் தரிசித்துள்ளார். உடலை காயசித்தி ஆக்கும் மருந்துகளை கற்மருந்துகள் என்று கூறுவர். அவ்வாறான 41 மருந்துகளை இவர் எடுத்துக்கொண்டு உடலை சித்தி செய்து ஆகாய நிலையை அடைந்ததாக தனது வாதகாவியம் என்ற நூலில் கூறியுள்ளார். மேலும் இந்த நூலில் தாம் ஆரம்பத்தில் சந்தங்கள் நிறைந்த சிந்து பாடல்களில் இறைவனை வழிபட்டு வந்ததாக கூறியுள்ளார். அவ்வாறான காலங்களில் இயற்றிய நூல்கள் திருவிசைப்பா தொகுப்பில் உள்ளது. கருவூரார் தலயாத்திரை சமயத்தில் தாமிரபரணி நதிக்கரையில் உள்ள திருக்குருகூரை சென்றடைந்தார். அவர் செல்லும் முன்பே திருமால் தன் அடியார்களின் கனவில் தோன்றி சித்தரை எதிர் சென்றழைத்து அவரை நல்ல முறையில் உபசரிக்கும்படி கட்டளையிட்டார். அதன்படி திருக்குருகூர் வைணவப் பெரியார்கள் உபசரிக்க கருவூரார் மகிழ்ந்து திருக்குருகூர் தெருவில் திரியும் நாய்களும் சொர்க்கம் பெறக்கடவது என்று ஆசியருளினார். நெல்லையப்பர் கோவில் சென்றபோது சிவபெருமானை எந்தையே இங்கு வருவாயாக என்று அழைத்தார். சிவபெருமான் கருவூராரின் பெருமையை உலகிற்கு காட்ட வேண்டி செல்லவில்லை. அடியார்களும் வராததால் இத்தலம் வளம் குறைந்து எருக்கு முளைத்து பாழாக கடவது என்று சாபமிட்டு மானூர் நோக்கி பயணமானார்.
அடியார்கள் ஓடோடி வந்தனர். சிவபெருமான் ரிஷப வாகனத்தில் காட்சி தந்து அடிக்கு ஒரு பொன் தந்து மீண்டும் நெல்லையப்பர் கோவில் அழைத்துச் சென்றார். அடியார்கள் சாபம் விலக்கி அருளுமாறு கேட்டனர். இறைவன் காட்சி தந்த போதே சாபம் நீங்கியது என்று அருளினார். அருகே உள்ள ஊரில் ஒரு சிவலிங்கத்தைக் கண்டு அதனை தழுவிக் கொண்டார். அன்பினால் அந்த சிவலிங்கம் குழைந்து போனது. பின்னர் திருப்புடை மருதூர் ஆலயம் சென்றார். அங்கு சென்று இறைவனை அழைத்தார். இறைவன் அசரீரியாக பதில் அளித்தார். இறைவன் பதில் அளித்ததைக் கேட்டு மகிழ்ந்த கருவூரார் அந்த தலத்தில் திருவிசைப்பா பாடினார். கஜேந்திர மோட்சம் என்னும் தலத்தை அடைந்து மாலை என்று அழைத்தார். திருமால் ஓடி வந்து வேண்டுவன யாது என்று கேட்டார். கருவூரார் மது எனப்படும் தேனைக் கேட்க திருமால் காளியைக் கொண்டு வரச் சொன்னார். காளி அவ்வாறே கொண்டு வந்து கொடுத்தார். அதனை அறிந்த காளிகோவிலில் உள்ள துர்க்கை வந்து வணங்க அவரிடம் மீன் கொண்டு வரச் சொன்னார். எங்கு தேடியும் மீன்கள் கிடைக்காததை துர்க்கை கூற கருவூரார் அருகில் இருந்த வன்னி மரத்தை பார்த்து மீன் மாறி பொழிக என்று கூறினார். உடனே மரத்திலிருந்து மீன்கள் கொட்டியது. தஞ்சை பெரிய கோவிலில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்ய ஆவுடையாரில் லிங்கத்தை நிறுவி மருந்து சாத்தினர். மருந்து இறுகாமல் இளகிய நிலையிலேயே இருந்தது. ராஜராஜன் சிவாச்சாரியார்கள் பலரையும் மருந்து சாத்தச் செய்தான். அப்படியும் மருந்து இறுகவில்லை. அப்போது கருவூரார் சித்தரால்தான் இந்த லிங்க பிரதிஷ்டை செய்ய முடியும் என்று அசரீரி ஒலித்தது. அதைக் கேட்ட அரசன் கருவூரார் எங்கு உள்ளார், அவரை எவ்வாறு தேடிக் கண்டுபிடிப்பது என்று கவலை கொண்டான். அப்போது சாதாரண மனிதர் போல அங்குள்ள கூட்டத்தில் இருந்த போகர் நான் அழைத்து வருகிறேன் என்று அரசனிடம் கூறினார். பிறகு ஒரு மறைவிடத்திற்கு சென்று தஞ்சை பெரிய கோவிலுக்கு வா என்று ஓலை எழுதி அதை ஒரு காக்கையின் காலில் கட்டி அனுப்பி கருவூராரை அழைத்தார். சற்று நேரத்தில் கருவூரார் தஞ்சை கோவிலை அடைந்தார். போகரும் தம் உண்மை வடிவோடு வந்தார். ராஜராஜன் போகரையும் கருவூர் தேவரையும் விழுந்து வணங்கினான். போகர் கருவூராரை அழைத்த காரணத்தை அவரிடம் கூறக் கருவூரார், எல்லா வல்லமையும் பெற்ற தாங்களே இதைச் செய்திருக்கலாமே, அடியேனை அழைத்தது எதற்காக என்று கேட்க, போகர், நீ சிவயோகிகளில் தலைவர் என்பதை உலகுக்கு அறிவிக்க இவ்வாறு செய்தோம் என்றார். பிறகு அரசன் வேண்டுகோளின்படி கருவூரார் மருந்து சாத்தச் சென்றார். அரசனும் பிறரும் வியப்போடு பார்த்து நிற்கக் கருவூரார் தாம்பூலம் தரித்து அந்த உமிழ்நீரை மருந்தில் கலந்து கைகளால் அழுத்திப் பிடிக்க நன்றாக மருந்து இறுகிப் பிடித்துக் கொண்டது. அனைவரும் பெரு மகிழ்ச்சி அடைந்தனர். ராஜராஜனுக்கு ஆசி வழங்கி அங்கிருந்து விடைபெற்று திருவானைக்கா தலத்தை வழிபட்டு திருவரங்கத்தை அடைந்தார். கோமளவள்ளி என்ற பெண் பொதுப் பெண்ணாக இருந்த போதும் திருவரங்கத்திற்கு வரும் அடியார்களுக்கு உணவு அளித்து வந்ததால் அரங்கன் மகிழ்ந்து இரத்தினமாலையை அளிக்க எண்ணினார். அப்போது திருவரங்கம் வந்த கருவூராரிடம் இரத்தினமாலையை அளிக்க கருவூரார் அந்த மாலையை கோமளவள்ளியிடம் அளித்தார். பொழுது விடிந்தவுடன் அரங்கநாதர் கழுத்தை அலங்கரித்த இரத்தினமாலையை காணாத அர்ச்சகர் அவள் அதை அணிந்திருக்க கண்டார். இது உனக்கு யாரால் கொடுக்கப்பட்டது என்று அவளைக் கேட்க அவள் கருவூராரை நினைக்க, அவள் நினைத்த மாத்திரத்தில் கருவூரார் அங்கு பிரசன்னமாகி இதனை திருவரங்கன் எனக்குக் கொடுக்க யான் இதை இவளுக்குக் கொடுத்தேன் என்றார். அர்ச்சகர்கள் அதை நம்பாததால் கருவூரார் திருமாலிடம் உண்மையை உரைக்குமாறு கூற திருமாலே ஆகாயத்தில் தோன்றி, இதை யாமே இவருக்குக் கொடுத்தோம் என்று கூறினார். ஒரு சமயம் இரணியவர்மன் என்ற மன்னன் தன் கனவில் கண்ட நடராஜரின் சிலையை அதேபோல செய்து முடிக்க முடிவு செய்தான். உலோக வேலைப்பாட்டில் சிறந்த பல சிற்பிகளை அழைத்து வேண்டிய அளவு பொன்னை அவர்களிடம் கொடுத்து ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் அச்சிலையைச் செய்து முடிக்க வேண்டுமென்று அரசாணை பிறப்பித்தான். சிற்பிகள் பொன்னை உருக்கி சிலை செய்ய முயன்றார்கள். பலமுறை முயன்றும் வார்ப்புகள் உடைந்து கொண்டே இருந்தன. மன்னன் வைத்த கெடுமுடியும் நாள் வந்துவிட்டது. தங்களால் சிலை செய்ய முடியாததால் தாங்கள் அனைவரும் கழுவேற்றப்படுவது உறுதி என்று முடிவு செய்து அந்த சிற்பிகள் திக்கற்ற எங்களுக்கு நீயே துணை என்று முடிவு செய்து இறைவனை வேண்டி மனம் உருகி நின்றனர். அப்போது அங்கே வந்த கருவூரார், நீங்கள் யாவரும் சிறிது நேரம் வெளியில் போயிருங்கள், நான் சிலையை வார்த்துத் தருகிறேன் என்று கூறி சிற்பிகளை வெளியேற்றிவிட்டு தங்கத்தை உருக்கி அதில் ஒரு துளி செந்தூரத்தைச் சேர்த்து அச்சில் வார்த்தார். அற்புதம் அற்புதம் என்று யாவரும் பாராட்டும் வண்ணம் நடராஜர் சிலை அமைந்திருந்தது. மறுநாள் காலையில் வந்து சிலையை பார்த்த மன்னன் தங்கத்தின் நிறம் குறைந்திருந்ததைக் கண்டு சிற்பிகளைப் பார்த்து, தங்கத்தை திருடிக்கொண்டு செம்பை கலந்து சிலை செய்து என்னை ஏமாற்றிவிட்டீர்கள் என்று கூறினான். சிற்பிகள் கருவூராரைக் காண்பித்து, இந்த யோகிதான் இச்சிலையைச் செய்தார் என்றார்கள். மன்னன் கருவூராரைச் சிறையில் அடைத்தான். சிற்பிகளைக் காக்கும் பொருட்டு சிலை செய்ய கருவூராரை அனுப்பிய போகர் ஞானத்தால் நடந்தவற்றை அறிந்து அரண்மனையை அடைந்தார். மன்னா, தங்கத்தை வளைக்க செம்பு தேவை என்ற அடிப்படை ஞானமில்லாத நீ இப்படிப்பட்ட முட்டாள்தனங்களைச் செய்வாய் என்பதில் ஆச்சரியமில்லை. இதோ உனக்கு தேவையான தங்கம் என்று கூறி அந்த நடராஜர் சிலை எடைக்கும் அதிகமான தங்கத்தை மன்னனிடம் கொடுத்தார். குற்றமற்ற என் சீடன் செய்த செயலை மனதில் கொள்ளாமல் தக்க விசாரணை செய்யாமல் சிறையில் தள்ளிவிட்டாய். மூடனே, அவனை உடனே விடுதலை செய் என்றதும் இரணியவர்மன் கலங்கிவிட்டான். சித்தரே, தங்கள் தரிசனம் கிடைக்க பாக்கியம் செய்தேன். தங்கள் சீடனை வேண்டுமென்றே அடைக்கவில்லை. தங்கத்தால் சிலை செய்ய முடியாது என்ற தகவலை சிற்பிகள் பயத்தில் மறைத்திருக்கின்றனர். தங்கள் சீடர் கருவூராரும் அதையே செய்யவே இப்படி செய்துவிட்டேன் என்றான். இப்போதே விடுதலை செய்கிறேன் என்று ஆணையிட காவலர்கள் சிறைக்குச் சென்றனர். அங்கே கருவூரார் இல்லாததை காவலர்கள் மன்னனிடம் கூறினர். போகர் கருவூரார் தன்னை மறைத்துக் கொண்டிருப்பதை அறிந்து, கருவூரா வெளியே வா என்றார். அப்போது வெளிப்பட்ட கருவூராருடன் சேர்ந்து போகரும் மறைந்து விட்டார். 12ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் கருவூரில் வாழ்ந்த வேதம் ஓதும் அந்தணர்கள் அப்போதைய சோழ மன்னனிடம் சென்று கருவூரான் மாமிசம் மற்றும் கள் உண்டு வாழ்வதாகவும் அவனை தண்டிக்க வேண்டுமென்று முறையிட்டனர். ஆனால் மன்னன், அது முறையல்ல, சித்தர் கோபமுற்று சாபமிட்டால் அதை யார் ஏற்பது என்று கேட்டார். ஒரு அந்தணர்தான் ஏற்பதாக கூறிய பிறகு மன்னன் கருவூராரின் தவக்குடிலுக்குச் சென்று பார்வையிட்டான். அங்கு வைதீக காரியங்களுக்குரிய பொருள்கள் மட்டுமே இருக்கக் கண்டு சித்தரிடம் மன்னிப்பு கேட்டான். கருவூரார், நீங்கள் அந்த அந்தணர்களின் வாழ்விடங்களையும் சென்று பாருங்கள் என்றார். அவர் கூறியபடி மன்னன் அவ்விடங்களுக்குச் சென்று பார்க்க அந்தணர்களின் வாழ்விடங்களில் பலவகை மாமிசமும் கள்குடங்களும் நிறைந்திருந்தன. அதனால் கோபமுற்ற மன்னன் அந்த அந்தணர்களை ஊரை விட்டு ஒதுக்கிக் காடுகளில் வசிக்க செய்தான்.
கருவூரான்தான் கெட்டதுமின்றி மன்னன் மனதையும் வசியம் செய்து நம்மையும் ஊரை விட்டு ஓடும்படி செய்துவிட்டான். இவனை ஒழித்துவிட்டு நாமெல்லோரும் இந்த ஊரை விட்டுப் போய்விட வேண்டும் என்று அந்த அந்தணர்கள் திட்டமிட்டனர். தக்க ஆயுதங்களுடன் சென்று அமராவதி நதிக்கரையிலிருந்த சித்தரை துரத்தினர். சித்தரும் தன் இறுதி காலம் வந்துவிட்டதை உணர்ந்து சிரித்துக்கொண்டே ஆனிலையப்பர் கோவிலை நோக்கி ஓடினார். அந்தணர்கள் தொடர்ந்து விரட்டினர். கருவூரார் ஆனிலையப்பர் கோவில் கருவறைக்குள் சென்று அங்கு எழுந்த ஜோதியில் இரண்டரக் கலந்தார். இவர் கருவூரில் வாழ்ந்த காலத்தில் அருகே உள்ள வெண்ணெய் மலையில் தவம் செய்வதை வழக்கமாகக் கொண்டிருந்தார். இவருக்கு கரூர் ஆனிலையப்பர் கோவிலிலும் வெண்ணெய் மலை முருகன் கோவிலிலும் தஞ்சை பெரிய கோவிலிலும் தனி சன்னதிகள் உள்ளன. உடுமலை அருகே உள்ள மலைப்பகுதியில் கருவூராரின் குகை இருந்ததாக கோரக்கர் தனது மலை வாகடம் எனும் நூலில் குறிப்பிட்டுள்ளார். இவரே ராஜராஜனின் குருவாகவும் அறியப்படுகிறார். தஞ்சை பெரிய கோவிலைக் கட்டிய பின்னர் ராஜராஜனுக்கு தனக்கு பின்னர் இந்த கோவில் என்னவாகும் என்ற பெருங்கவலை இருந்து கொண்டே இருந்தது. அந்த கவலையை ஒருநாள் தன் குருவான கருவூராரிடம் முறையிட்டார். அதற்கு கருவூரார், சந்திரர் சூரியர் உள்ள காலம் வரையிலும் உனது கோவிலும் உனது பெருமையும் நிலை பெற்றிருக்கும். கவலை வேண்டாம் என்று ஆசியருளினார். தஞ்சை பெரிய கோவில் காலங்கள் கடந்து நிற்பதற்கு கருவூராரின் பரிபூரண ஆசிகளும் முக்கிய காரணம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி.